Welcome to Guna real estate and ப்ராப்பர்ட்டியில் நம்ம பார்க்க போகிற லேண்டு எங்கே அமைந்திருக்குதுன்னு பார்த்தோம்னா, பொள்ளாச்சிக்கு மேற்கே 10 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் பஞ்சாயத்து ரோடு பேஸில் அமைந்திருக்கிற 1 ஏக்கர் 30 சென்ட் லேண்டு தான் நம்ம பார்க்க போகிறோமுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறுடன் 5 HP free சர்வீஸுடன் அமைந்திருக்குதுங்க. நல்ல வடசரு பூமிங்க. நல்லா வாஸ்துக்குண்டான அமைப்புடன் கூடி இருக்கக்கூடிய நல்ல ரோடு பேஸில் அமைந்திருக்கக்கூடிய நல்ல ஒரு லேண்டை தான் நம்ம பார்க்க போகிறோமுங்க. இந்த தோப்பு பார்த்திங்கன்னா நல்லா வடசரு பூமி காடுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. மண்கண்டம் நல்ல மண்கண்டமுங்க. தென்னை மரத்துக்கு வயதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 35 வயசு மரம் இருக்குங்க. 30 to 35 வயசு மரம் இருக்குங்க. மரமெல்லாம் கொஞ்சம் ஹைட்டான மரம் தாங்க. ஆனால் நம்ம வந்து நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் தான் நம்ம அந்த தோப்பு அமைந்திருக்குதுங்க. அதனால் வந்து நம்ம வந்து எடப்புல கன்று போட்டோம்னா நல்லா ஒரு ஜாதி கன்று வாங்கி போட்டோம்னா நமக்கு சீக்கிரமாக ஒரு 5 to 6 இயர்ஸில் நமக்கு ஈல்டு வர மாதிரி போட்டோம்னா நம்ம இது வந்து 10 வருஷம் இன்னி நம்ம வெட்டாமல் பார்த்தோம்னா நல்லா ஈல்டு வருங்க. நல்லாவே நல்லா நிறைய தென்னங்குரமாக நிறைய பிடிச்சிருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸும் இருக்குதுங்க. ஏன்னா 1 ஏக்கர் 30 சென்ட்டுக்கே தனி கிணறு EB சர்வீஸோடு நமக்கு இருக்குதுங்க. இந்த மாதிரி நல்லா தனி கிணறு, EB service, road, panchayat road பேஸில் அமைந்திருக்கனால பார்ட்டி சொல்லும் விலை பார்த்திங்கன்னா மொத்தமாக 1 ஏக்கர் 30 சென்ட்டுக்கு 1,10,00,000 ரூபா அவங்க சொல்கிறாங்க. ஆனால் ஃபைனலாக 1.5 கேட்குறாங்க. நம்ம பிடிச்சி வந்து உட்காந்து பேசினோம்னா 1 கோடி ரூபாய்க்கு நம்ம பேசி முடித்து கொடுக்கலாமுங்க. மேலும் தோப்பை பற்றி உங்களுக்கு எதாவது டீட்டெயில் வேணும் இல்லை விசிட் பண்ணணுன்னாலும் ஸ்க்ரீனில் தெரியுன்ற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் YouTube சேனலை Subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கும் பெல் பட்டன் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே போல் உங்களுக்கும் தோப்பு வாங்கணும், விற்பனை செய்து கொடுக்கணும், மார்க்கெட் வேலைக்கு விற்பனை செய்து கொடுக்கணுனாலும் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 1 கோடி ரூபா பட்ஜெட்டில் தேடிட்டு இருப்பவர்களுக்கு ஏற்ற பூமிங்க. பஞ்சாயத்து ரோடு பேஸில் தனி கிணறு, தனி EB சர்வீஸுடன் வாஸ்துடன் கூடிய 1 ஏக்கர் 30 சென்ட் பொள்ளாச்சியிலிருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் அமைந்திருக்கிற பூமி. மிஸ் பண்ணாமல் வாங்குறதுக்கு பாருங்கள். நன்றி, வணக்கம்.